ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து உங்களோட ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்குண்டான ரெமெடி பண்ணுறப்போ நமக்கு வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எந் எப்போவுமே நமக்கு ஏதாவது ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்ததுன்னா அதுக்குண்டான பரிகாரங்களும் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதை நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறப்ப நமக்கு நல்ல மாற்றங்கள் நம்மளோட லைஃப்பில் ஏற்படும். இப்போ உங்களோட ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு பெரியவருக்கு, அதாவது வய ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாக்கிங் ஸ்டிக்கு, கைப்பிடிச்சி நடக்கிற ஒரு வாக்கிங் ஸ்டிக்கு, ஒரு ஜோடி செருப்பு, அதுக்கப்புறம் பகவத்கீதை, இது மூணையுமே வந்து கொடுங்க. அதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு என்ன டெய்லி டே டு டே யூஸில் அவங்க என்ன யூஸ் பண்ணுறாங்களோ வந்து நீங்கள் அதை கொடுக்கலாம். ஸோ அந்த பொருள் வந்து டெய்லி அவங்க யூஸ் பண்ணணும். அப்படி வந்து அவங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறப்போ இந்த பித் பித்ரு தோஷத்தோட சாபம் வந்து விலக ஆரம்பிச்சிரும். Thank you.